முத்துவும் மீனாவும் வழக்கம் போல மொட்டை மாடியில் தூங்குறதுக்காக போகிறாங்க. அதை பார்த்த பாட்டி பார்த்தீங்கன்னா முத்துவை கூப்பிட்டு, நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்காம நீங்கள் மேலே போய் தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, பரவாயில்ல பாட்டி, எங்களுக்கு மேலே தூங்கியே செட் ஆயிடுச்சு, நாங்கள் அங்கேயே போய் தூங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஏன் நீயும் இந்த வீட்டு பையன் தானே, உனக்கும் எல்லா உரிமையும் இருக்குதானே, நீயும் கஷ்டப்பட்டு கார் ஓட்டிட்டு வர, உனக்கும் அந்த கஷ்டம் இருக்காதா என்ன, ஏன் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஏசியில் தூங்குவாங்களா, உனக்கு அதில் பங்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக, எல்லா மருமகளையும் நம்ம ஒரே மாதிரி தானே நடத்தணும், எதுக்கு அவ மட்டும் போய் மொட்டை மாடியில தூங்கணும், நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாரம் வெளியில வந்து தூங்கட்டும்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாட்டி, நாங்கள் மேலேயே போய் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ நான் சொன்னா கூட நீங்கள் ரெண்டு பேர் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ முத்து சொல்றாங்க, என்ன பாட்டி நீ சொன்னா நான் கேட்காம இருப்பேனா என்ன, இப்போ என்ன நாங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த ரூம்ல தூங்கணும் அவ்வளோதானே, இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரூம் கதவை போய் தட்டுறாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா, யார் அது இந்நேரத்தில் தூங்குற கூடாம கதவை தட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து, டேய் நீங்க ரெண்டு பேரும் போய் இன்னைக்கு வெளியில படுங்க, நானும் மீனாவும் இந்த ரூம்ல தூங்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, என்னடா நீ திடீர்னு வந்து இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப பாட்டி இருந்துட்டு, ஆமா நீயும் ரோஹிணியும் வந்து ஒரு வாரம் வெளியில படுங்க, முத்துவும் மீனாவும் அந்த ரூம்ல தங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாட்டி சொன்னதுனால மனோஜ் பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்ல முடியாம ரோஹிணியை கூட்டிட்டு அந்த ரூம்ல இருந்து வெளியில வராங்க. அப்ப வெளியில வரும்போது ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்துவை முறைச்சிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்த முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா, பா நம்ம ரூம்ல தூங்கி எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப மனோஜ் பார்த்தீங்கன்னா வந்து கதவை தட்டுறாரு. அப்ப வெளியில வந்த முத்து என்னடான்னு சொல்லி கேட்கவும், இல்லடா தலகாணி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் முத்து அதை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மனோஜ் மறுபடியும் வந்து கதவை தட்டுறாரு. இப்ப என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடா பெட்ஷீட்டை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு பெட்ல இருக்க எல்லாத்தையும் அப்படியே சுருட்டி எடுத்து கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு, இந்தாடா எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, மறுபடியும் வந்து கதவை தட்டுன அப்படின்னா கையை உடச்சிருவான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து படுத்துட்டு, ஐயோ என்னது எனக்கு தூக்கமே வரல, பெட்டும் இல்லை ஏசியும் இல்லை, எப்படி தான் நான் தூங்க போறேனோ தெரியலையே, இப்படியே எப்படி ஒரு வாரம் நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்க மனோஜ், ஒரு வாரம் எப்படியா சமாளிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு தானா ஒரு வழி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, தானா எப்படி வழி கிடைக்கும், பாட்டி தான் சொல்லிட்டாங்கல்ல ஒரு வாரம் மாறி மாறி தூங்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கவும், அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, ஆமா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் ரவியும் இங்கே வந்து படுப்பாங்க, கண்டிப்பா ஸ்ருதி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து படுக்கவே மாட்டா, எப்படியும் இதை பெரிய பிரச்சனையாக்குவா, அது மூலியமா நம்மளும் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் ரோஹிணியோட கிரிமினல் மைண்டு மட்டும் பயங்கரமா வேலை செய்யுது. ரோஹிணி நினைச்ச மாதிரியே ஸ்ருதி பிரச்சனை பண்ணுவாங்களா இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.